السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் இருபத்தி ஒன்பதாவது பதிவு. மக்காவினுடைய இஸ்லாத்தின் விரோதிகள், எதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் பல வகையான துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கி இறுதியாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிறந்து வளர்ந்த தன்னுடைய பாசமான மக்காவை விட்டும் வெளியேறுவதற்கு நிர்பந்தமாகிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படியே அவர்களுக்கு வழிகாட்டினார்கள். முடிந்தவர்கள் அங்கிருந்து ஹிஜ்ரத்து செய்து ஹபசாவுக்கு, அபிசீனியாவுக்கு போகுமாறு. காரணம், அங்கிருந்த அந்த நஜ்ஜாசி மன்னன் மிகவும் சிறந்த ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அவர்களில் இரண்டு குழுவினர்கள் போன அந்த நிகழ்வு முன்னால் உள்ள பதிவுகளில் சொல்லப்பட்டது. அவர்களையும் போக விடாமல் தடுப்பதற்கு பல முயற்சிகள் செய்தார்கள். அது கைகூடவில்லை. பிறகு முக்கியஸ்தர்கள் அபிசீனியாவுக்கு போய் நஜ்ஜாசி மன்னருக்கு பல பரிசில்களை கொடுத்து அன்பளிப்புகளை வழங்கி இவர்களை எப்படியாவது திரும்பவும் மக்காவுக்கு அழைத்து வந்து துன்புறுத்துவதற்கு முயற்சி செய்தார்கள். அதிலும் அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த பரிசுத்தமான தீன் அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒளி பிரகாசமாகிக் கொண்டிருக்கிறது. அதனை யாராலும் அணைக்க முடியவில்லை. அது உலகத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் அது ஒளியை வழங்கிக் கொண்டே இருக்கிறது. குஃபார்கள், அந்த இஸ்லாமிய விரோதிகள், எதிரிகளும் விடாமுயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனை வளர விடமாட்டோம். ஆனால் அவர்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் அது தோல்வியை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது.
ஹபசாவுக்கு சென்ற அந்த அவர்களின் முயற்சியும் தோல்வியை அடைந்த பொழுது இப்பொழுது யோசிக்கிறார்கள், என்ன செய்யலாம். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்தது அபூ தாலிபுடைய அந்த அரவணைப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூ தாலிப் எப்பொழுதும் இருப்பது, அபூ தாலிப் அவர்களை தன்னுடன் வைத்திருந்தது, அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருந்ததெல்லாம் அந்த விரோதிகளுக்கும் எதிரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்தது. இவர்களை நேரடியாக அநியாயம் செய்து அந்த மார்க்கத்தை தடை செய்வதற்கு முடிவெடுத்தார்கள். அபூ தாலிபிடம் போய் பேசுவோம். ஒரு குழுவினர்கள் வந்தார்கள் அபூ தாலிபிடத்தில். அபூ தாலிபிடம் வந்து சொன்னார்கள், உங்களுடைய மகன் அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம் மிகவும் மோசமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பிரச்சினைக்குரியவராக அவர் இருக்கிறார். அவருடைய இந்த புதிய முயற்சி, புதிய மார்க்கத்தை பரப்புவது போன்ற செயல்களினால் எங்களுடைய ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள் எல்லாம் பிரிந்திருக்கிறது. அதனால் நீங்களே அவருக்கு புத்தி சொல்லி அவரை இந்த காரியத்திலிருந்து நிறுத்திவிடுங்கள். நாம் எல்லோரும் தொடர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழலாம். ஆனாலும் அபூ தாலிப் இதனை பொருட்படுத்தவில்லை, கணக்கெடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய பாட்டில் தொடர்ந்து தன்னுடைய முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறைசிகள் பார்த்தார்கள், அபூ தாலிபுடைய போய் கதைத்த இந்த முயற்சியில் அவர்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. திரும்பவும் இரண்டாவது தடவை வந்தார்கள். இரண்டாவது தடவையும் வந்து அபூ தாலிபிடம் இன்னும் பயங்கரமான தொனியில் எச்சரிக்கை செய்யக்கூடிய வடிவத்தில் சொன்னார்கள், அபூ தாலிப் அவர்களே, நீங்கள் எங்களில் மூத்தவர், சிறப்புக்குரியவர், மதிப்புக்குரியவர். எங்களிடத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது.
உங்களுடைய சகோதரனின் மகனை இந்த விடயத்திலிருந்து தடுக்குமாறு நாம் உங்களிடம் கேட்டோம், நீங்கள் தடுக்கவில்லை. இதற்கு பின்னாலும் எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது. அவருடைய எங்களுடைய அறிஞர்களை எல்லாம் மடையராக்கி எங்களுடைய செயல்களை எல்லாம் பிழையாக ஆக்கி அவர் இப்பொழுது ஒரு வித்தியாசமான வழியிலே போய்க் கொண்டிருக்கிறார். நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் அடுத்த கட்டம் நாம் போர் தொடுக்க வேண்டி வரும். அதில் இரண்டு கூட்டத்தில் ஒரு கூட்டம் அழிந்து விடுவார்கள், இல்லாமலாகி விடுவார்கள். இப்படி யாரும் நிலையை உருவாக்க வேண்டாம். இந்த வாசகம் அபூ தாலிபுக்கும் மிகவும் கொஞ்சம் பாரமாக இருந்தது. இந்த எச்சரிக்கை, இந்த கண்டனம் அவர்களுக்கும் கொஞ்சம் கடினமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அவர்களிடத்திலே இந்த செய்தியை சொன்னார்கள். உங்களுடைய கௌம் சமூகம் என்னிடம் வந்து இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு செல்லுகிறார்கள். அதனால் எனக்கோ உங்களுக்கோ எந்த ஒரு தீங்கும் வந்துவிடக்கூடாது. உங்களால் நான் சுமக்க முடியாத சுமைகளை எனக்கு நீங்கள் சுமத்தாட்டிவிட வேண்டாம் என்ற அடிப்படையில் அவர்களின் இந்த உயர்ந்த முயற்சியை அபூ தாலிப் கொஞ்சம் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் பேசுகிறார்கள். இவ்வாறு சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் கவலை ஏற்பட்டது. என்னுடைய சாச்சாவும் எனக்கு உதவி செய்வதை, யார் இவ்வளவு காலமும் உதவியாக இருந்தாரோ அவரும் எனக்கு உதவி செய்த செய்வதை விட்டுவிட்டாரோ என்று எண்ணினார்கள். எனக்கு ஆதரவு அளிப்பதில் இவர்களும் பலகீனமாகிவிட்டார்களே என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயர்ந்த பரிசுத்தமான இந்த முயற்சியில் பலகீனமாகவில்லை. அபூ தாலிபிடம் சொன்னார்கள், யா அம் வல்லாஹி லவ் வலஉ அஷ்-ஷம்ஸ ஃபீ யமீனி வல் கமர ஃபீ யசாரி அலா அன் அத்ருக ஹாதல் அம்ர் ஹத்தா யுல்ஹிரஹு அல்லாஹ் அவ் உஹ்லக ஃபீஹி மா தரக்துஹு. சாச்சா, அவர்கள் என்னுடைய வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் கொண்டு வந்து வைத்தாலும் இந்த உயர்ந்த பணியை நான் விட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் விடமாட்டேன். எனக்கு பொறுப்பு தரப்பட்ட இந்த உயர்ந்த தீன் இந்த உலகத்திலே அது மேலோங்க வேண்டும், அல்லது நான் அப்படியே மரணித்து விட வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று வரும் வரையில் இதை நான் விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பக்கம் போய் அழுதார்கள். கண் கலங்கியது, அழுதார்கள். எழுந்து சென்று விட்டார்கள். இதனை பார்த்த அபூ தாலிபுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சொன்னார்கள், என்னுடைய சகோதரரின் மகனே, நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள். எதை நீங்கள் விரும்பி செய்து கொண்டிருக்கிறீர்களோ சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அதனை சொல்லுங்கள். உங்களை நான் ஒரு பொழுதும் அவர்களிடம் ஒப்படைக்க மாட்டேன். ஒரு கவிதையும் படித்தார். வல்லாஹி லை யஸிலு இலைக பிஜமீஇஹிம் ஹத்தா ஊசத ஃபித் துராபி தஃபீனா ஃபஸ்தா பிஅம்ரிக மா அலைக கலாலத்துன் வ அப்சிர் வகர்ர பிதாலிக மின்க உயூனா. அபூ தாலிப் சொன்னார், நான் மரணித்து மண்ணிலே அடக்கம் செய்யப்படும் வரையில் அவர்களில் யாரும் உங்களிடத்திலே வர முடியாது, உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. உங்களுடைய இந்த தீனை நீங்கள் உறுதியாகவும் தெளிவாகவும் பகிரங்கமாகவும் செய்து கொண்டு இருங்கள், உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இதன் மூலம் நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள், உங்களுடைய கண்கள் குளிரும் குளிர வேண்டும் என்ற கருத்துப்படி ஒரு கவிதையையும் படித்தார்கள். இப்படி அவர்களுடைய முயற்சிகள் எப்படியாவது இதனை நிறுத்த வேண்டும் என்பதற்கு இந்த அடிப்படைகளிலும் முயற்சி செய்தார்கள். அது பலனளிக்கவில்லை. இறுதியாக அவர்கள் முடிவெடுத்தது, இவர்களை இன்னும் எப்படியெல்லாம் துன்புறுத்த முடியுமோ துன்புறுத்துவோம். ஆனால் அவர்கள் எடுத்த அந்த எல்லா முயற்சிகளிலும் அவர்கள் தோல்வியையே தொடர்ந்து சந்தித்தார்கள்.
அதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில நிகழ்வுகளையும் நாம் தொடர்ந்து அடுத்த பதிவிலே பார்ப்போம். இது நுபுவத் கிடைத்து ஐந்தாவது வருடம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த காலப்பகுதிகளுக்குள் தான் இப்படியான இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பயங்கரமான ஒரு காலமாக இது இருந்தது. நபித்துவ முயற்சிக்கும் தீனுடைய ஆரம்ப கட்டம் அது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். எனவே இதை பூண்டோடு ஒழித்து இல்லாமலாக்குவதற்குரிய பயங்கரமான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் அல்லாஹு தஆலா அந்த உயர்ந்த வெளிச்சத்தை அவன் முடிவெடுத்ததை போன்று வளர்த்து கொண்டிருக்கிறான். அதற்குரிய வழிகள் ரசூலுக்கும் அன்னாருடன் இருந்த தோழர்களுக்கும் காட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே அப்படி அவர்கள் நோவினை செய்ததும் அதற்கு எதிராக அல்லாஹ்வுடைய உதவிகள் வந்த விதங்களும் எடுத்து காட்டக்கூடிய சில நிகழ்வுகளை அடுத்த பதிவிலே கேட்போம். எனவே நாம் எப்பொழுதுமே இப்படியெல்லாம் தியாகம் செய்து எங்களுக்கு இந்த உயர்ந்த தீனை வழங்கிய அந்த எங்களுடைய உயிரிலும் மேலான ஹபீப் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறக்க முடியாது. அன்னாரி மீது அதிகம் அதிகம் சலவாத்து சொல்வதின் மூலம் அன்னாரை நினைத்து கொண்டே இருப்போம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.